திருமண வாழ்க்கைன்னா காதலா இருக்கணும், ஆனா புரிதலோட சேரணும்.
Because love without understanding is just a short film, not a lifetime story.
முதல்ல பரஸ்பர மரியாதை. அவன் எப்படி இருந்தாலும் மதிக்கணும். Is just எப்படி இருந்தாலும் மதிக்கணும்.
Respect இல்லா இடத்தில் லவ் பசிக்க ஆரம்பிக்குது.
இரண்டாவது, வெளிப்படையான உரையாடல். உணர்வுகள், எதிர்பார்ப்புகள் எல்லாம் ஒப்பான பேசணும்.
Silence builds distance. Speech builds connection.
மூன்றாவது, குடும்ப உறவுகளுக்கு எல்லை இருக்கணும். மாமியாரோட நல்ல நடைமுறை இருக்கட்டும், ஆனா நிம்மதிக்கும் எல்லையும் தேவை.
யை ஆனர் பண்ணுறதோட சேர்ந்து நம்மையும் ப்ரொடெக்ட் பண்ணணும்.
நாலாவது, ஒரு அணியா இருக்கணும். ப்ராப்ளம் வந்தா நீங்க தப்பு நோ இல்ல, நம்ம பிரச்சனை ன்னு பேசணும்.
It's not me versus you. It's us versus the problem.
ஐந்தாவது, தனிப்பட்ட வளர்ச்சி. உங்கள் ஐடென்டிட்டி, கோல்ஸ், செல்ஃப் கேர் மறக்கக்கூடாது.
A happy individual makes a strong partner.
ஆறாவது, நிதி மேல வெளிப்படைத்தன்மை. சம்பளம், செலவு, சேவ் எல்லாம் ஷேர் பண்ணணும்.
Secret savings அல்ல, ஷேர்ட் பிளானிங் தான் ரியல் பாண்ட்.
ஏழாவது, எதிர்பார்ப்பை குறைத்து பாராட்டை அதிகப்படுத்தணும்.
Don't expect perfection. Celebrate every small effort.
எட்டாவது, நெருக்கம். ஒரு ஹக், ஒரு ஸ்மைல், ஒரு ஷேர்ட் மொமெண்ட். அதை ஸ்கிப் பண்ணாதீங்க.
Physical touch creates emotional closeness.
ஒன்பதாவது, மன்னிப்பு. நேற்றை விட்டுட்டு நாளையை நோக்கி நகரணும்.
You can't build new love when you're holding on to old pain.
பத்தாவது, சவால்களை அணியாக சந்திக்கணும். ஒரே குழாமா ஒன்றாக.
Marriage is not a competition, it's pure teamwork.
இது ஒரு ரிலேஷன்ஷிப் இல்ல, ஒரு daily commitment.
Love is not just a feeling. It's a daily decision.